அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Latha. பதிவு எண் நானூற்றி இரண்டு. நான் பாடப்போவது சரஸ்வதி பாடல். வருவாயம்மா தேவி வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா, அருள்வாயம்மா என்றும் அருள்வாயம்மா, கலை செல்வம் பொருள் இன்பம் அருள்வாயம்மா. ஏழை நான் சிறு பிள்ளை அழைக்கின்றேனே, ஏழை நான் சிறு பிள்ளை அழைக்கின்றேனே, இதயத்தில் தினம் உன்னை துதிக்கின்றேனே. வருவாயம்மா தேவி வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா. மகரந்த மலர் சாற்ற மகிழ்வாயம்மா, ஆராதனை செய்ய அருள்வாயம்மா. கவி பாடியே உன்னை தாளாட்டவே, கவி பாடியே உன்னை தாளாட்டவே, கலை செல்வங்கள் கொஞ்சம் தருவாயம்மா. அகிலத்தின் நாதமே ஆனந்த கீதமே, அகிலத்தின் நாதமே ஆனந்த கீதமே, கலைவாணியே நெஞ்சில் இசைவாணியே, கலைமேவிடும் எந்தன் உயிர் வாணியே. வருவாயம்மா தேவி வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா. ஏகான் வெண்தாமரையின் வெள்ளி மலர் மீதிலே அமர்ந்தாட்சி செய்கின்ற அருள் செல்வமே, வெண்தாமரையின் வெள்ளி மலர் மீதிலே அமர்ந்தாட்சி செய்கின்ற அருள் செல்வமே. கலைவாணி புகழ் பாட பிறந்தேனம்மா, கலைவாணி புகழ் பாட பிறந்தேனம்மா, கலைவாணி உன்னருளால் வளர்ந்தேனம்மா, கலைவாணி உன்னருளால் வளர்ந்தேனம்மா. எனது குரல் நீ கேட்டு கலைவாணி தாயே, வித்யா சரஸ்வதி பிறை சூடி வருவாய் அம்மா.
வருவாயம்மா தேவி வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா, வருவாயம்மா தேவி வருவாயம்மா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.